வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். விஜய் போட்டு வைத்த மெகா பிளான், மோப்பம் பிடித்த அமித்ஷா, தவெகவிற்கு இனி ஒரே ஆப்ஷன் தான். விஜய் தமிழகத்தில் கை சின்னத்தில் போட்டியிட முடிவெடுத்தால் அது காங்கிரஸ் கட்சிக்கு பெரிய அட்வான்டேஜாக அமைந்துவிடும் என்று பாரதிய ஜனதா கட்சியின் மேலிடம் கருதுகிறது. விஜயின் தவெக விசில் சின்னம் கிடைத்திருக்கிறது. தேர்தல் ஆணையமும் தவெக கேட்டபடியே விசில் சின்னத்தை வழங்கியிருக்கிறது. மாமல்லபுரத்தில் நடந்த செயற்குழு கூட்டத்தில் பங்கேற்ற நிர்வாகிகள் பலர் உற்சாகத்துடன் விசில் சின்னத்துடன் தான் பங்கேற்றனர். அரங்கத்தினுள் விசில் சத்தம் கேட்டபடியே இருந்தது. அதே போல தவெக கட்சி கொடியின் நிறமான மஞ்சள், சிவப்பு நிறங்களில் விசிலை தயார் செய்யவும் பல நிர்வாகிகள் ஆர்டர் செய்துவிட்டனர். தற்பொழுது விஜய்க்கு விசில் சின்னம் கிடைத்த பின்னணி பற்றி ரகசிய தகவல் வெளியாகி இருக்கிறது. அதனை பற்றி விரிவாக காண்போம். தவெகவிற்கு விசில் சின்னம் ஒதுக்கிய அதற்கான அறிவிப்பை ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி வெளியிடப்பட்டது தேர்தல் ஆணையம். இந்த தேர்தலுக்கு மட்டும் இந்த சின்னம் இந்தியாவில் பதிவு செய்யப்பட்ட அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளுக்கு நிரந்தரமான ஒரு கட்சி சின்ன ஒதுக்க ஒதுக்கீடு செய்யப்படும். அந்த சின்னத்தின் வேறு கட்சிகளுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட மாட்டாது. பதிவு செய்யப்பட்ட அங்கீகாரத்தை அங்கீகரிக்கப்படாத அரசியல் கட்சிகள் பொதுவான சின்னத்தை பெற சில நிபந்தனைகள் பூர்த்தி செய்ய வேண்டும். அப்போதுதான் அவர்கள் கேட்கும் சின்னம் கிடைக்கும். அந்த வகையில் தமிழக வெற்றிக் கழகம் கடந்த வருடமே விசில் சின்னம் கேட்ட நிலையில் தேர்தல் ஆணையத்திடம் விண்ணப்பித்து விட்டது. ஒருவேளை விசில் சின்னம் தங்களுக்கு கிடைக்கவில்லை என்றாலோ, டெல்லியில் பாஜக லாபி செய்து கிடைக்காமல் செய்தாலோ அதற்கு ஒரு மாற்று ஐடியாவை விஜய் வைத்திருக்கிறார். அப்படி விசில் சின்னம் கிடைக்கவில்லை என்றால் எப்படியாவது காங்கிரஸ் கட்சி கூட்டணிக்குள் இணைத்து வந்து அந்த கட்சியின் கை சின்னத்திலேயே தமிழகத்தில் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் போட்டியிட வேண்டும் விஜய் திட்டமிட்டிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. விஜய் போட்டு வைத்திருந்த இந்த திட்டத்தை டெல்லி பாஜக தலைமையிலே எப்படியோ மோப்பம் பிடித்து விட்டதாம். இந்தியாவில் காங்கிரஸ் கட்சியை இல்லாமல் செய்துவிட வேண்டும் என்று பாஜக கங்கணம் கட்டி கொண்டிருப்பது அனைவருக்கும் தெரிந்ததே. அதே போல வட மாநிலங்கள் கிட்டத்தட்ட காங்கிரஸை தோற்கடித்து விட்டது. தமிழகத்தை திமுகவுடன் ஒட்டிக்கொண்டு மூச்சு விட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் விஜயின் தமிழகத்தில் கை சின்னத்தில் போட்டியிட முடிவெடுத்தால் அது காங்கிரஸ் கட்சிக்கு மிகப்பெரிய அட்வான்டேஜாக அமைந்துவிடும் என்று பாரதிய ஜனதா கட்சியின் மேலிடம் கருதுகிறது. இதையடுத்து சத்தம் இல்லாமல் விசில் சின்னத்தை விஜய் கட்சி தேர்தல் ஆணையம் ஒதுக்கியுள்ளதாக தகவல் கசிந்துள்ளது. இப்போது காங்கிரஸ் கட்சி திமுகவுடன் இருந்தாலும் சீட்டு ஒதுக்கீடு செய்யும் போதுதான் பிரச்சனைகள் எழ வாய்ப்பு இருக்கிறது. இதனால் அப்போது காங்கிரஸ் கட்சி விஜய் பக்கம் போனாலும் இனிமேல் தவெக விசில் சின்னத்தில் தான் போட்டியிட முடியும் என்பதால் பாஜக மேலிட தலைவர்கள் நிம்மதியடைந்துள்ளனர். இது எந்த அளவுக்கு உண்மை என்று தெரியவில்லை. ஆனால் இந்த அரசியல் களமானது ஒரு யுத்தமாக மாறப்போகிறது என்பது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக வரலாற்றிலே ஒரு மிகப்பெரிய எழுச்சியாக, ஒரு மாற்றத்திற்கான ஒரு அரசியலாகவும் இருக்கும் என்பதில் எந்த ஒரு ஐயப்பமும் கிடையாது. இதில் வெற்றி பெறப்போவது முதிர்ச்சியடைந்த அதிமுக கட்சி, அதிமுக, திமுக அல்லது தேமுதிக, நாதக போன்ற கட்சிகளா, இல்லது இப்பொழுது புதிதாக பிறந்துள்ள தவெக தமிழக வெற்றிக் கழக கட்சியா என்பதை பொறுத்துதான் அரசியல் களத்தில் காணவிடும். தங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். தங்களுடைய வாக்கு யாருக்கு என்பதை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.